பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த மாதத்தினுடைய நிறைவு நாளிலே சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பாதத்துல சந்தோஷமா இருக்கிறீங்களா? இத்தனை நாட்கள் நம்மை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்தினீங்களா? இல்லை ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை எல்லாமே, இந்த மாதத்துல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இதெல்லாம் செய்வேன்னு ஆண்டவர் சொன்னாரு, இதெல்லாம் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், என் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி சோர்ந்து போய் துக்கமான ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர், உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர் என்று இந்த இடத்திலே பக்தன் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே நம்ம எதை கேட்கிறோமோ, நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கிற காரியமாக இருக்கலாம், அல்லது தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறதாக இருக்கலாம். இங்க இந்த தேவ மனிதருடைய அறிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, என் தகப்பனாகிய தாவீது என்னும் ஒரு அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். இப்ப இந்த இடத்துல சாலமோன் என்கிற ஒரு தேவனுடைய மனிதர் சொல்லுகிற வாக்குத்த காரியத்தை குறித்து பார்க்கும்போது, என் தகப்பனுக்கு நீங்க வாக்கு பண்ணினீங்க, அவர் சொன்ன வார்த்தை, அவருக்கு நீங்க சொன்ன வார்த்தையை காத்தருளி இன்றைக்கு அவருடைய சந்ததியாகிய அவருடைய பிள்ளையாகிய என்னுடைய வாழ்க்கையிலே அந்த வார்த்தையை நீங்க நிறைவேற்றி இருக்கிறீங்க. அவருக்கு வார்த்தை வந்தது, இன்றைக்கு என் வாழ்க்கையில அதை நான் கிரியையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரா? ஆண்டவர் என்னோடு கூட பேசி இருக்கிறார், உங்க பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில இதை செய்வேன் அப்படின்னு. நிச்சயமாய் தேவன் அதை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுப்பார். உங்க பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அந்த வார்த்தைகள் நிறைவேறும். அவங்க பிள்ளைகள் இந்த மாதிரி சாட்சி கொடுப்பாங்க, என் தகப்பனாருக்கு என் தாயாருக்கு ஆண்டவர் இந்த வாக்கு கொடுத்தார், அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் இன்றைக்கு என் வாழ்க்கையில நிறைவேற்றி என் குடும்பத்தை ஆண்டவர் மகிழ்ந்திருக்க செய்கிறார். அன்றைக்கு என் தகப்பனுக்கு வார்த்தையினால் சொன்னார், இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில அதை கரங்களால செய்து முடித்து ஆண்டவர் என்னை மகிழ பண்ணி இருக்கிறார் என்று சொல்லி அன்றைக்கு சாலமோன் சொன்னதை போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இந்த மாதத்தின் நிறைவு நாள்ல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா உங்க சோர்வை நீக்கி போடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை சொன்னதுதான். ஏனென்றால் அவர் வார்த்தையினால் சொல்லுவார், கரங்களிலால் அதை நிறைவேற்ற. என்றைக்கா இருந்தாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறியே தீரும். உடனே நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் எப்பொழுது வேண்டுமானால் தேவன் குறித்த வேளையிலே அந்த வாக்குத்தத்தம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைவேறும். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை எப்படியேனும் என் வாழ்க்கையில நிறைவேற்றுவீங்க, இல்லது என்னுடைய சந்ததியிலேயாவது கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் நிறைவேற்றி தீர்வார்.
இப்ப இந்த இடத்துல அவர் அறிக்கை பண்றதை பார்க்கும்போது, என் தகப்பனுக்கு சொன்ன வார்த்தை பிள்ளை என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்களிடத்துல உங்க பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் பேசி இருக்கிறார், நிச்சயமாய் கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். உங்க பிள்ளைங்க இந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ணுவாங்க. இந்த வார்த்தையை உங்க பிள்ளைகளினுடைய வாய்கள்ல இருந்து ஆண்டவர் கேட்க பண்ணுவார். என் தகப்பனுக்கு இதை ஆண்டவர் சொன்னார், என் தகப்பனுக்கு என் தாய்க்கு இதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார், இன்றைக்கு என் வாழ்க்கையில தேவன் அதை செய்திருக்கிறார். அதே போல உங்களிடத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை பேசினார்னா நிச்சயமாய் அது தலைமுறைகள் தாண்டி கூட அந்த வார்த்தை கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரானால் அவர் வாக்கு மாறாத தேவன். வார்த்தையா சொல்லுவார். சில நேரங்கள்ல வார்த்தையா சொல்லும் போது வெறும் வார்த்தையை மட்டும் வச்சு என்ன செய்யுங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, வார்த்தையினால் சொல்லுகிற தேவன். அவர் வார்த்தையா தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாரு. சொல்லிட்டு அதை தன் கரங்களினால் அதை செய்வார். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமான ஒரு காரியம். நம் தேவனால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் வாக்குனால ஃபர்ஸ்ட் சொல்லுவாரு, இதை நான் உனக்கு பண்ண போறேன், உன் வாழ்க்கையில இதை நான் செய்ய போறேன், இதை பண்ண போறேன்னு சொல்லி வார்த்தையில தான் ஃபர்ஸ்ட் பேசுவார். பேசிட்டு அதை தன் கரங்களால அதுக்கு உருவம் கொடுத்து அதை கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார் பாருங்க. அந்த வார்த்தை அப்படியே நம்ம வாழ்க்கையில ஒரு உருவமாய் எடுத்து அதை சந்தோஷிப்பிக்கிற காரியத்துக்கு ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை தன் கரங்களினால உருவாக்கி கொண்டு வந்து நம்ம கையில கொடுப்பாரு பாருங்க. அதிசயமா இருக்கும். பொதுவா பார்க்கும்போது இந்த பாறைகளை எடுத்து இந்த சிற்பிகள் செய்யக்கூடிய அந்த சிலைகள் வடிவங்களை பார்க்கும்போது வெறும் கல்லாதான் இருக்கும். அதே மாதிரிதான் நமக்கு வார்த்தை வரும்போது வெறும் வார்த்தையை மட்டும் வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னும் போது, அப்ப அந்த சிற்பி அதை செதுக்கி எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னா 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 அதுல இருந்து செதுக்கி எடுத்து அதை ரெடி பண்ணி ஒரு உருவமாய் கொண்டு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு அந்த வெறும் கல்லு தான், அந்த கல்லை வந்து ஒரு உருவமாய் மாற்றினதுக்கு பின்னாடி அதனுடைய வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தியா மாறும். அதற்கு சிலர் மாலை அணிவித்து அதை கௌரவப்படுத்துவாங்க. அது வந்து ஒரு மதிப்புக்குரிய ஒரு பொருளாய் மாற்றப்படும். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒருவேளை வார்த்தையை மட்டும் நீங்க வச்சிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் இன்னும் அதை செய்யல அப்படின்னா இந்த வார்த்தையை கர்த்தர் உருவாக்குவார். அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி உங்களை உருவாக்கி ரெடி பண்ணி ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் தன் காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். இன்றைக்கு அந்த வேலையில தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. ஆயத்தமா இருக்கிறீங்களா? அதனால சோர்ந்து போகாம அப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. இம்மட்டுமாய் ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறாரே, நிச்சயமாய் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றி. இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாம். அப்பாவுக்கு நன்றி செலுத்தி, தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, அந்த மாதத்தினுடைய இந்த நிறைவு நாளிலே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க செய்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உங்க பிள்ளைங்களை இம்மட்டுமாய் நீங்க நடத்தி கொண்டு வந்ததற்கு ஆண்டவரே நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. இந்த மாதத்தினுடைய ஒன்பது நா மாதங்களை கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தீர் ஆண்டவரே. அப்பா இந்த வருஷத்தினுடைய ஒன்பது மாதங்களை கடந்து வர கர்த்தர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. உங்க கரம், உங்க பிரசன்னம், உங்க தயவு எங்களோடு கூட தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. தடைகளை உடைங்கப்பா. இன்னுமாய் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதபடி உங்க பிள்ளைங்க சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது உம்முடைய வார்த்தையை கொடுத்து நீர் பலப்படுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உற்சாகத்தோடு புதிய மாதத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகள் போக கர்த்தர் கிருபை செய்யுங்க. புதிய மாதத்திலும் புதிய கிருபைகள், புதிய நன்மைகளை உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.